இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் சென்னை, Kanchipuram, திருவள்ளூர், வேலூர், கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. நிலக்கடலையில் இலைப்புள்ளி நோய் தாக்க வாய்ப்புள்ளதால் விவசாயிகள் நோய் தாக்க அறிகுறி தென்படும் பட்சத்தில் ஒரு ஏக்கருக்கு கார்பன் டசிம் 500 கிராம் என்ற அளவில் தெளித்து கட்டுப்படுத்தலாம். வாழையில் வாடல் நோயை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு பேசிலஸ் சப்டிலஸ் மற்றும் டைகோடெர்மா விரிடி 2.5 கிலோ இட வேண்டும் அல்லது 1 லிட்டர் தண்ணீரில் பேசிலஸ் சப்டிலஸ் 5 மில்லி ஊற்ற வேண்டும். வாழையில் நுண்ணூட்ட சத்துக்களின் குறைபாட்டை நிவர்த்தி செய்ய மற்றும் பழத்தின் தரத்தை உயர்த்த வாழை நட்ட 3, 5 மற்றும் 7 மாதங்களில் நுண்ணூட்ட கரைசலை இலை மீது தெளிக்கவும். நெல் வயலில் தண்டு துளைப்பான் மற்றும் இலை சுருட்டு புழு தாக்க வாய்ப்புள்ளதால் விவசாயிகள் பூச்சி தாக்கும் அறிகுறிகள் தென்படுமாயின் ஹெக்டேருக்கு குளோரான் டனிலிபுரோல் 150 கிராம் அளவில் தெளித்து கட்டுப்படுத்தலாம். பயிர் வகை பயிர்களில் இலை உண்ணும் பூச்சிகள் தாக்க வாய்ப்புள்ளதால் பூச்சிகளை கட்டுப்படுத்த விவசாயிகள் டைமெத்தோயேட் 0.03% பயன்படுத்தலாம். மிளகாய் நாற்றுகளை நடவு செய்ய உள்ள விவசாயிகள் நடவு வயலில் கடைசி உழவிற்கு முன் வேப்பம் பிண்ணாக்கு ஏக்கருக்கு 100 கிலோ அளவில் இட வேண்டும். விவசாயிகள் தென்னையை தாக்கும் சுருள் வெள்ளை ஈயை கட்டுப்படுத்த வேப்ப எண்ணெய் 3% தண்ணீரில் கலந்து தெளித்து கட்டுப்படுத்தலாம். இந்த மாதம் செம்மறி ஆடுகளை இனப்பெருக்கத்திற்கு அனுமதிக்கலாம். முயல்கள் குளிர்ந்த காலத்தில் அதிக குட்டிகளை ஈனும். எனவே அதற்குரிய மேலாண்மை முறைகளை கடைபிடிக்க வேண்டும். கன்று ஈனும் கொட்டகையில் இருக்கும் சினை மாடுகளை குளிர் அலர்ச்சி தாக்காமல் இருக்க 10 முதல் 12 சென்டிமீட்டர் வைக்கோல் படுக்கை வசதி செய்து தர வேண்டும்.